ஹலோ, அனைத்து வியூவர்ஸுக்கும் வணக்கம். இன்று பரணி தீபம். இதில் வந்து என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, எறும்புகளுக்கு உணவு அளிக்கிறதை பற்றி சொல்லலான்ட்டு. எறும்புகளுக்கு உணவு அளிக்கிறதுனால நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய பித்ருக்கள் வந்து நம்மளை வந்து வாழ்த்துவாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த எறும்புகளுக்கு உணவு அளிக்கிறதுனால நிறைய நன்மைகள் உண்டு. அது வந்து ஒரு முறை காஞ்சி பெரியவா கிட்ட போயிட்டு ஒருத்தர் ரொம்ப ரொம்ப ஏழ்மையான நிலைமையில் இருந்திருக்காரு. எனக்கு ரொம்ப வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்களாக இருக்குது, நான் அடிக்கடி உங்களை வந்து பார்க்குறேன், எனக்கு ஏதாவது ஒரு நல்லது சொல்லுங்கள், என் வாழ்க்கை உயரத்துக்கு என்னான்னு சொல்லுங்கன்னு சொல்லும்போது கேட்டாருங்களாம். அதுக்கு பெரியவா, காஞ்சி பெரியவா சொல்லியிருக்காரு, நீ ஒரு 10,000 பேருக்கு அன்னதானம் கொடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னால் எப்படிங்க, ஒருத்தருக்கே சாப்பாடுக்கு வழி இல்லை, எனக்கே சாப்பாடுக்கு வழி இல்லையே, நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது, ஒன்றும் இல்லைப்பா, நீ போயிட்டு உன்னால் முடிஞ்ச ஒரு சர்க்கரையோ இல்லை நீ சாப்பிட்ற ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு புடி ஒரு உணவை நீ வந்து எறும்புகளுக்கு கொடு. அதில் வந்து 10,000 எறும்பு தாராளமாக சாப்பிடும், அவங்கெல்லாம் உன்னை வாழ்த்துவாங்க, உன் வாழ்க்கையே மாறும்னு சொல்லியிருக்காரு. அதனால் அவங்க வாழ்க்கையே அப்படியே மாறிடுச்சுங்களாம். அடுத்த வாட்டி பெரியவா கிட்ட வந்து, ஆமாங்க நீங்கள் சொன்னது உண்மைதாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அனைவரும் இந்த எறும்புகளுக்கு உணவு அளித்து வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ. அனைவரும் எறும்புகளுக்கு உணவு கொடுங்க, ஆண்டவன் அருள் பெறுங்க. அனைவரும் நலமுடன் வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.